சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வேண்டுகிறேன். நம்ம சேனலை பார்க்குற அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்கள் போகலாம். ஆசைப்பட்ட வாழ்க்கை பாகம் ஏழு. ஏன் பாப்பா ஆத்தா அப்பன் கூட பிறந்தவங்க எல்லாரும் ஒதுக்கி வச்ச நானே தன்மானத்தோடு உழைச்சி வாழ்கிறப்ப நல்ல நிலையில் இருக்கிற நீ ஏன் பாப்பா சாகணும்? ஆரம்பத்தில் இருந்தே எனக்கு உன் மேலே சந்தேகம். அதான் பின்னாலேயே வந்தேன். கொஞ்ச நேரத்தில் என்ன காரியம் பண்ணியிருப்ப பாப்பா என்று வருத்தமாக ராகினி கூற பரணி முகத்தை மூடிக்கொண்டு கதற ஆரம்பித்தாள். அவளை நெருங்கிய ராகினி, பாப்பா முதல்ல இங்கிருந்து போயிடணும், இல்லைன்னா ரயில்வே போலீஸுக்கு தகவல் தெரிஞ்சு ஓடி வருவாங்க. வா பாப்பா, அந்த பக்கமாக போய் பேசலாம் என்று பரணியின் தோளில் கை வைத்து தள்ளியபடி கீழே கிடந்த பரணியின் பையை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து நகர்ந்தாள் ராகினி. கொஞ்ச தூரம் போனதும் ஒரு ஓடையின் அருகே இருந்த மரத்தடியில் அமர்ந்து, இப்போ சொல்லு பாப்பா, என்ன நடந்தது? ஏன் இந்த முடிவுக்கு போன? நீ சொல்லலைன்னா நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். உனக்கு காவலாக இங்கே உட்கார்ந்திருப்பேன் என்று கூறிவிட்டு சமணமிட்டு அமர்ந்து கொண்டாள் ராகினி. சிறிது நேரம் அமைதியாக இருந்த பரணி பிறகு மடை திறந்த வெள்ளமாக தன்னை பற்றி சகலத்தையும் சொல்லிவிட்டு கதறலுடன் முகத்தை மூடிக்கொள்ள பரணியின் கதையை கேட்டு ராகினியும் அழுதாள். பவித்திரனை கேவலமான வார்த்தைகளால் திட்டி சனியன் பிடிச்சவன் நல்ல கதிக்கே போக மாட்டான் என்று சாபமும் வழங்கினாள். பிறகு ஒரு தீர்மானத்தோடு எழுந்த ராகினி, இதோ பார் தாயி, என் கூட என் வீட்டுக்கு வா, உன்னை தங்கமாக வச்சு நான் காப்பாத்துறேன். நான் தண்ணிக்கட்டை தான், எனக்குன்னு யாரும் இல்லை. நேற்று மாசாணி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு இன்னைக்கு பஸ்ஸில் வரும்போது நீ எனக்கு கிடைச்ச. இது அந்த சாமி பண்ண ஏற்பாடு மாதிரி தான் எனக்கு தோணுது. என் கூட வாய் தாயி, நான் உழைச்ச உன்னையும் உன் வயிற்றுல இருக்கிற புள்ளையும் காப்பாத்துறேன் என்று குரலில் உறுதியுடன் ராகினி பரணியை கை நீட்டி அழைக்க பரணி அழுகையை நிறுத்திவிட்டு விழிகளில் வியப்புடன் ராகினியை பார்த்தாள். என்னதாயி அப்படி பார்க்குற? நாங்களாம் கடவுளோட அவதாரம், அர்த்தநாதீஸ்வரர் அவதாரம். எங்களால் எதுவும் முடியும். என்னை நம்பி வா தாயி, இனி உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். இனிமே உனக்கு ஆயி அப்பன் அக்கா தங்கச்சின்னு அத்தனை உறவும் நான் தான். எதுக்காகவும் கலங்காத தாயி. எங்களை மாதிரி பிறவிங்க பொண்ணோட வேஷம் போட தான் முடியுமே தவிர ஒரு பொம்பளையாக பிள்ளையை பெற்றுக்க முடியாது. நீ எனக்கு அந்த மாசாணி தாயி கொடுத்த மகளாக நினச்சிக்கிறேன். என் கூட தைரியமாக வா தாயி என்று ராகினி இரு கரங்களையும் பரணியை நோக்கி நீட்ட பரணி விழிகளில் வழிந்த நீரை புறங்கையால் துடைத்துவிட்டு, நான் உங்கள் கூட வர்றேன் அம்மா. இவ்வளவு நாளாக ஒரு கேவலமானவளுக்கு மகளாக இருந்தேன். இனிமேல் உங்களைப் போல ஒரு உத்தமான உத்தமமான பிறவிக்கு மகளாக இருக்கேன் என்றபடி ராகினியின் கையை பற்றி கொண்டு எழுந்தாள் பரணி. வயிற்று பிள்ளையின் உபாதையால் பரணிக்கு லேசாக தலை சுற்ற ராகினி அவளை தன் தோளில் தாங்கி கொண்டு நடந்து சென்றாள். கீழ்வானில் சூரியனை மறைத்த மேகங்கள் விலகி சூரியன் சுள்ளென்று காய பரணியின் மீது வெயில் படாமல் தன் முந்தானையால் அவள் தலையை மூடி நிழல் தேடி அழைத்து போனாள் ராகினி. பரணியுடன் மெயின் ரோட்டுக்கு வந்த ராகினி அந்த வழியே வந்த ஒரு மினி பஸ்ஸை கை நீட்டி நிறுத்தி பரணியுடன் ஏறிக்கொண்டாள். அந்த பஸ் பழனி பஸ் ஸ்டாண்ட் வரை செல்லும் என்பதால் பழனி பஸ் ஸ்டாண்டுக்கு இரண்டு டிக்கெட் வாங்கினாள். இருவரும் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அங்கிருந்து ஒட்டன்சத்திரம் செல்லும் பஸ்ஸில் ஏறி ஒட்டன்சத்திரம் வந்தனர். அங்கே ஒரு ஆட்டோ பிடித்து கோடாங்கிபட்டி வந்தனர். கோடாங்கிபட்டியில் அரசாங்கம் கட்டிக் கொடுத்த இரண்டு அறைகள் கொண்ட சிறிய வீடு ராகினியின் வீடு. தன்னிடம் இருந்த சாவியால் கதவை திறந்த ராகினி பரணியின் கையை பிடித்து சங்கடப்படாம உள்ள வா தாயி என்று அழைக்க பரணி மெல்ல மெல்லிதாய் புன்னகையுடன் வீட்டுக்குள் நுழைந்தாள். இரவாகி இருந்ததால் உள்ளே நுழைந்ததும் லைட்டை போட்டுவிட்டு பரணிக்கு ஒரு பாயை எடுத்து போட்டு இதில் உட்காருமா என்று கூறிவிட்டு பரணியின் காலேஜ் பைக்கை ஒரு ஓரமாக வைத்துவிட்டு பக்கத்தில் இருந்த தடுப்பை நீக்கி உள்ளே போய் ஒரு சில்வர் பாத்திரத்தை எடுத்து வந்த ராகினி, கண்ணு இதுக்கு மேலே நாம சாப்பிட எதுவும் செய்ய முடியாது. சித்த நேரம் இரு, பக்கத்தில் ஒரு ஆச்சி இட்லி விற்கிது, அங்கே போய் இட்லி வாங்கிட்டு வாரேன். நீ பயப்படாமல் இரு, என் வீட்டுக்குள்ளே எவனும் நுழைய மாட்டான் என்று உறுதியாக கூறிவிட்டு பரணியின் பதிலை எதிர்பாராமல் வெளியே ஓடினாள் ராகினி. அதிகமான பஸ் பயணத்தில் ரொம்ப களைத்து போன பரணி அந்த பாயிலேயே படுத்து கொண்டாள். சற்று நேரத்தில் கண் அயர்ந்தவளை ராகினி வந்து எழுப்ப மெதுவாக எழுந்து அமர்ந்தாள். தாயே, அந்த கதவை திறந்தா பின்னாடி தோட்டமும் பாத்ரூமும் இருக்கு. நீ போய் முகம் கழுவிட்டு வாமா, நான் இட்லி எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்ட உடனே படுத்துக்கோ என்று ராகினி ஒரு தாயின் கருணையோடு கூற அந்த கருணையும் பரணியின் நெஞ்சை கனக்க வைத்தது. சரி என்று தலையசைத்து விட்டு எழுந்து கதவை திறந்து தோட்டத்துக்கு போனாள். ஓணான் கொம்பில் வேலியிட்ட ஒரு எலுமிச்சை மரம், இரண்டு வாழை மரம், வேலியோரம் குட்டையான இரண்டு தென்னை மரம், ஒரு செம்பருத்தி செடி, இரண்டு ரோஜா தொட்டி, இவற்றுக்கு நடுவே பெரிய தண்ணீர் தொட்டி என மிக சிறிய தோட்டம். வீட்டை ஒட்டி இரும்பு கதவு போட்ட ஒரு பாத்ரூம். பரணி அந்த கதவை திறந்து உள்ளே போனால் அரசாங்கம் கட்டி கொடுத்த டாய்லெட் கூடிய பாத்ரூம் மிக சுத்தமாக இருந்தது. பரணி பாத்ரூம் போய் முகம் கழுவிவிட்டு உள்ளே வந்தபோது தட்டில் சூடான இட்லியை வைத்துவிட்டு காத்திருந்தாள் ராகினி. வா தாயி, சூடு ஆறுறதுக்குள்ள சாப்பிடு, உன் வாய்க்கு நல்லா இருக்குன்னு மிளகாய் சட்னி வாங்கி வந்தேன் என்று ராகினி கூற, எங்கே உணவு இறங்கப் போகிறது என்று பரணி வேண்டா வெறுப்பாகத்தான் அமர்ந்தாள். ஆனால் மிருதுவான இட்லியும் காரமான மிளகாய் சட்னியும் எப்போதும் மூன்று இட்லி சாப்பிடும் பரணியை ஐந்து இட்லியாக விழுங்க வைத்தது. சாப்பிட்டு முடித்தவளை பார்த்து, நீ தட்டிலேயே கை கழுவிட்டு படுத்துக்க தாயி, தட்டை நான் கழுவிக்கிறேன். ஆனால் இன்னைக்கு மட்டும்தான் சாப்பிட்டதும் தூங்க விடுவேன். நாளையிலேருந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் நடக்கணும், அப்புறமா தான் தூங்கணும். என்னடா கண்ணு பார்க்குற, புள்ளத்தாச்சி பொண்ணு சாப்பிட்டதும் தூங்குனா ஜீரணமாகாது கண்ணு, அதான் சொல்கிறேன் என்று ராகினி சாப்பாட்டுக்கும் தூக்கத்துக்கும் ஒரு நீண்ட விளக்கம் கொடுக்க பரணி ராகினியை பார்க்க முதல் முறையாக மனநிறைவோடு புன்னகை செய்து, சரிக்கா, இனி நீங்கள் சொன்ன மாதிரியே செய்கிறேன் என்றாள். ராகினியிடம் சாப்பிட்டு முடித்து அந்த அறையின் மற்றொரு மூலையில் பாயை விரித்து படுத்து கொண்டாள். ஆனால் வரும்போது பஸ்ஸில் உறங்கியதாலோ என்னவோ இருவருக்கும் அவ்வளவு சீக்கிரம் தூக்கம் வரவில்லை. ராகினியின் பக்கம் திரும்பி படுத்த பரணி, அக்கா என்னைய பற்றி எல்லாமே சொல்லிட்டேன், நீங்கள் உங்களை பற்றி எதுவுமே சொல்லலையே, இதுதான் உங்கள் சொந்த ஊரா என்று கேட்க பாயிலிருந்து எழுந்து அமர்ந்த ராகினி, இல்லை கண்ணு, எனக்கு சொந்த ஊர் மானாமதுரை. அப்பா அம்மா கூட பிறந்தவங்க நாலு பேருன்னு பெரிய குடும்பம். சின்ன வயசுலேயே நான் இந்த மாதிரி மாறினதும் என் வீட்டில் என்னை ரொம்ப கேவலமாக பார்க்க ஆரம்பித்தாங்க.
வெளியே விடாமல் வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சாங்க. நான் எப்படியோ தப்பிச்சு திருட்டு ரயில் ஏறி திண்டுக்கல் வந்துட்டேன். அங்கேருந்து பஸ்ஸில் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் வந்து வேலை கேட்டேன். அங்கே காய்கறி கடை வச்சிருந்த ஒரு பாய் என் மேலே இரக்கப்பட்டு காய்கறி மூட்டை தூக்குற வேலை கொடுத்தாரு. நாலு வருஷம் அங்கேயே இருந்தேன். எல்லாரும் முதல்ல என்னை பார்த்து கிண்டல் பண்ணாங்க. அப்புறம் போக போக பழகி போச்சு. மார்க்கெட்டுக்கு வெளியே சோத்து கடை வச்சிருந்த ஒரு பாட்டிக்கிட்ட காசு கொடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த பாட்டியோட ஊர் தான் இந்த கோடாங்கிப்பட்டி. ஒரு நாள் பாட்டிக்கு மேலுக்கு முடியாமல் போச்சு. சொந்த ஊருக்கு போகிறேன்னு சொல்லி எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு இங்கே வந்துடுச்சு. அப்புறம் இங்கே வந்து நாலஞ்சு வருஷம் இட்லி கடை போட்டுக்கிட்டு உயிரோட தான் இருந்துச்சு. நானும் அது கூடவே இருந்து கடை கடை வேலையெல்லாம் பார்த்துக்குவேன். பிறகு ஒரு நாள் பாட்டி செத்து போச்சு. சாவறதுக்கு முன்னால் இந்த இடத்தை என் பேரில் எழுதி வச்சுட்டு போயிடுச்சு. அப்புறம் நானும் இந்த ஊரை விட்டு போகலை. பாட்டிக்கிட்ட கற்றுக்கிட்ட சமையல் வேலை எனக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு. இந்த ஊர் ஜனம் எந்த நல்லது கெட்டதுக்கும் என்னை ஒதுக்கி வைக்கலை. பொண்ணுங்க சமைச்சாலும் சரி, கல்யாணம் பண்ணாலும் சரி, எல்லாத்துக்கும் என்னை கூப்பிடுவாங்க. வளைகாப்பு, பிரசவம்னு எதுவும் நான் இல்லாத நடக்காது. இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர் என் மேலே இரக்கப்பட்டு அரசாங்க வீடு கட்டி கொடுத்தாரு. ஊரில் ஏதாவது விசேஷம்னா சாப்பாடு செய்ய போவேன். இல்லைன்னா கிராமத்து வேலைகள் செய்வேன். எனக்கு என்னை போலயே இருக்கிறவங்க மாதிரி ரயிலில் பஸ்ஸில் கைதட்டி பிச்சை எடுக்க தெரியாது. வேறு எந்த அசிங்கத்தையும் செய்ய தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நல்லா உழைக்கணும், சாப்பிடணும், கோயிலு குளம்னு சுற்றணும். அம்புட்டுத்தான். ஆண்டவன் புண்ணியத்தில் இன்னைக்கு வரையும் வயிற்று பொழப்புக்கு எந்த குறையும் இல்லை தாயி. இனிமேலும் வராமல் அந்த பழனி முருகன் என்னை காப்பாற்றுவான். இனி என்னோட சேர்த்து உன்னையும் அந்த பழனி முருகன் காப்பாற்றுவான்னு என்ற ராகினி இருந்த இடத்தில் இருந்தே பழனி இருக்கும் திசையை நோக்கி பெரிதாக ஒரு கும்பிடு போட்டாள். ராகினியின் கதையை கேட்டு பழனிக்கு வருத்தமாக இருந்தது. பெத்தவங்களுக்கு எப்படிதான் மனசு வந்தது, இவங்களை ஒருத்தி வெறுத்து ஒதுக்கினாங்களோ என்று பரணி நினைக்கும் போதே, ஏன் உன் தாயில்லையா என்று அவள் மனம் அவளை கேள்வி கேட்டது. பரணி முகம் வாடுவதைக் கண்டு, ஏன் கண்ணு, நான் ஒன்று கேட்டால் தப்பாக நினைக்காத. இந்த ஊர் தலைவர் ரொம்ப நல்லவர். எனக்குன்னு கேட்டால் ஏதாவது செய்வார். அவர்கிட்ட சொல்லி அந்த பையன் மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து இழுத்துட்டு வந்து உன் கழுத்தில் தாலி கட்ட வைக்கலாமா என்று ராகினி கேட்க, பரணி சற்று நேரம் அமைதியாக இருந்துவிட்டு பிறகு, இல்லக்கா வேண்டாம், தப்பு என் மேலே தான். அவன் ஈன புத்தியை கண்டுபிடிக்க தெரியாமல் போய் மாட்டினது நானு. ஒரு நாளும் அவன் என்னை தேடி வரல. அவனை தேடி என்னை தான் வர வச்சான். அதோட எப்போ அவன் என்னை கல்யாணம் பண்ணிக்க இஷ்டமில்லைன்னு சொன்னானோ அப்போவே நான் அவனை மரசார மனசார வெறுத்துட்டேன். இனிமேல் அவன் கூட எனக்கு வாழ்க்கை வேணாம். அவன் கூட படுக்கிற பொண்ணுங்களெல்லாம் இவனோட குழந்தையை பிறந்துடக்கூடாது ரொம்ப கவனமாக இருந்திருக்கான். ஆனால் நான் எப்படியோ என் வயிற்றில் இருக்கிற பிள்ளையை நல்லபடியாக பெற்று அந்த கோடீஸ்வரன் வீட்டு முத வாரிசை எங்கேயாவது அப்பன் பேர் தெரியாத அனாதையாக வளர விடணும். அதுதான் நான் அவனுக்கு கொடுக்குற தண்டனை. அந்த பணக்காரனை எதிர்த்து என்னால் ஜெயிக்க முடியாது. இதுதான் எனக்கு தெரிஞ்ச வழி. நாளையிலேருந்து நீங்கள் வேறு வேலைக்கு என்னையும் கூட்டிகிட்டு போங்க, நானும் உழைக்கிறேன் என்று பரணி உறுதியாக கூறினாள். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.